சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. வடிவால் விகடத்தானை, மலர்கரப்பிடியால் பிடியில் மோதகத்தானை, தம்மருள் அடியில் வரமளிப்பானை, மூஷிகக் கொடியானை, பெரியானை மறவேனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமிலா அயில் வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. இந்த பாட்டை ஒரு புதிர் பாட்டாக அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். முருகன் எல்லாத்தையும் கொடுப்பான், அனுபூதி கொடுத்தாச்சு, 7 நிலை எனக்கு அனுகிரகம் பண்ண போறார். இவ்வளவு விஷயம் இருந்தும் இந்த பாட்டுல எனக்கு மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே அப்படின்னு சொன்னாரு. இது என்ன அர்த்தம்னா, ஐயரெல்லாம் காயத்ரி ஜபிப்பாங்களாம். இந்த காயத்ரி ஜபம் ஜபிக்கும் போது ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்தி அதை ரெண்டையும் சேர்த்தி நம் மந்திர நம்பர் நம்ம காயத்ரி ஜபிப்பாங்களாம். அதை சேர்த்தும் போது இது புல்லிங்கமும் ஸ்ரீலிங்கமும் சேர்றது, இதை பார்க்க கூடாது, அது ஒரு பிரணவாகாரம், அதை பார்க்க கூடாதுங்கிறதுக்காக மேல போத்தின்னு இருக்கிற போர்வையால அதை போத்திப்பாங்களாம், அங்க வஸ்திரத்தால அதை போத்திப்பாங்களாம். அது திறந்திருந்தா அந்த சக்தியை இந்திரன் எடுத்துன்னு போயிடுவாங்க.
நல்ல காரியம் ஏதாவது பண்ணினா அதை பண்ண விடாத பண்றதுக்கு ஓர விட்டார், ஒன்றை உண்ண விட்டார், மலரிட்டு உனது தாழ் சேர விட்டார், ஐவர் செய்வது என்ன, சோர நிட்டூரனை சூரனை காருடல் சோரி கக்கரிக்க சூர கட்டாரியிட்டு ஓர் இமைப்போதில் கொன்றவனே. அருணகிரிநாதர் பேசுறார். நல்லதை பண்ண விட மாட்டாங்க. அப்ப முருகனை நினைச்சுட்டு இருக்கிறத அந்த பண்ணிருக்கிற வினை பாவங்களினால பூமியில பிறந்த பாபம் சேருகின்ற காரணத்தினாலே மிடி அப்படின்னா துன்பம், வறுமை, வறுமை, ஏழ்மை, தரித்திரம். இந்த தமிழ் சன்ஸ்கிருதத்தை சொன்னா தரித்திரம் தான் சொல்லணும். ஏழ்மையானது நம்ம பிடிச்சுக்கும். அந்த ஏழ்மை வந்து அது வந்து உயிர் உள்ளது கிடையாது. அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார், அது ஒரு பாவி, தொல்லை கொடுக்கிற பாவின்னு சொல்லிவிட்டார். அவ்வளவு துன்பப்பட்டிருக்கார் அருணகிரிநாதர். அந்த வாழ்க்கையில வறுமையினாலே துன்பப்பட்டது எவ்வளவு வறுமை துன்பம், இளமையில் வறுமை கொடுமை சொன்னா ஔவையார். அவ்வளவு கொடுமையான அந்த வறுமையை அருணகிரிநாதர் வர்ணிக்கிறதுக்கு மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினேன்னு சொல்லிவிட்டார். அப்படி இருக்கிற அந்த விஷயம் வருது. பொருள் விளக்கம் எப்படின்னு பார்த்தா, வடிவு வடிவழகு, தனம் செல்வம், மனம் நல்ல மனமும், குடி நல்ல குடி பிறப்பல், குலம் நல்ல குலத்தில் இருப்பது, அடி திருவடி முருகனுடைய அந்தமில்லா முடிவு அந்தமில்லாத திருவடி, அயில் வேல் முருகனுடைய கூரிய வேல், மிடி வறுமை என்றொரு பாவி, ஒரு பாவி வெளிப்படின்னு தோன்றின்னு. வார்த்தைக்கு பொருள் ரொம்ப சுலபமா புரியக்கூடிய வார்த்தைகள் தான். ஆனா பொருள் ரொம்ப ஆழமான பொருள். என்னன்னு கேட்டா, மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே அவன் வந்துட்டான்னா என்னெல்லாம் போயிடும்? வறுமை தோன்றிடின் வடிவு தனம் மனம் குணம் குடி குலம் என்ற ஆறும் நம்மை விட்டு அகலும்னு சொன்னார் அருணகிரிநாதர். நம்ம கிட்ட குலம் இருந்தாலும் கோத்திரம் இருந்தாலும் எது இருந்தாலும் தரித்திரம் வந்த போது இந்த தரித்திரத்துல என்ன முருகனை கும்பிடுறதுன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த நிலைமையை ஏற்படுத்திடும் இந்த தரித்திரமானது. அது மிடி என்று ஒரு பாவி வெளிப்படுனே. இந்த பாட்டுல ஒரே ஒரு ரகசியம் அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகிய, குடி போகனா குடி விட்டு பெயர்றது, இடம் விட்டு போகுது. அது எங்கேருந்து இன்னொரு இடத்துல இருந்து நமக்கு வந்து மாறுறது. இதெல்லாம் நம்ம கையிலிருந்து பொருள் எல்லாம் போயிடுறது. நமக்கு ஏகப்பட்ட துன்பங்கள் ஏற்படுகின்றது. அது இடம் மாறி நம்ம கிட்ட வந்துடுறது. இந்த குடி போகிறது. இந்த போகிய வா அப்படின்னு கொடுத்துருக்காரு. இந்த வாங்கிற வார்த்தை ஆன்னு ஆச்சரியமாவும் கொடுக்கலாம். இந்த வாங்கிற ஒரே ஒரு வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, அடி அந்தமில்லா முடிவும் அடிவே முடிவே இல்லாத இன்பினிட்டா இருக்கக்கூடியவனுடைய அனுகிரகம் செய்கின்ற அடியை அடி அந்தமில்லா அயில்வேல் அரசே வா.
அயில் வேலை கொண்டிருக்கின்ற அரசே, மிடி என்று ஒரு பாவி என்ன தொல்லப்படுத்துறான், இந்த சமயத்துல நீ வந்து உதவ வேண்டும்னு கேட்கிற மாதிரி அந்த வா அப்படிங்கிற பொருள் வார்த்தைக்கு எழுத்துக்கு அது ஒண்ணுதான் பொருள் அந்த இடத்துல. இல்லைன்னா குடி போகியதுன்னு சொல்லலாம் சொல்லணும். போகிய வான்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியது. எதனால? மிடி என்று ஒரு பாவி வெளிப்படுகின்றது. அதனால அங்க வான்னு சொன்ன அர்த்தம் என்னன்னா, அடி எந்த மிலா அயில்வேல் அரசே வா, இந்த மிடி என்ற ஒரு பாவியை போக்குவதற்காக நீ ஓடோடி வந்து என்னை காப்பாத்துவான்னு கேட்கிற அளவுல இந்த வாவை ஆச்சரியக்குரிய ஆ அப்படின்னு போட்டிருக்காரு. வாங்கிறது அங்க ஆன்னு எடுத்துக்கணும், அது ஆச்சரியக்குறி. இந்த கட்டத்திலையும் முருகன் வந்து என்னை காப்பாத்துவான் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றார். ஒரு பாட்டுல முடியா பிறவிக்கடலுள் புகார், பூமியில பிறந்தவன் எல்லாத்துக்கும் நாம பூர்வ பண்ணின புண்ணிய காரணத்துக்குனால வினையின் காரணத்தினாலே துன்பங்களை அனுபவிக்க நேரிடும். துன்பம் எந்த விதமா வரும்? மிடி அப்படின்னா வறுமை, ஏழ்மை, துன்பம் எல்லாத்தையும் மிடின்னு சொல்லலாம். அந்த ஏழ்மையானது எந்த விதமாகவும் வரலாம். அந்த முடியா பிறவிக்கடலுள் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார். பூலோகத்துல பிறந்தவன் எவனும் துன்பப்பட மாட்டான். எதான? மிடியால துன்பப்பட மாட்டான். எப்படி? முடியா பிறவிக்கடலுள் புகார் முழுதும் கெடுக்கும் அந்த பிறந்த பலனை எல்லாம் கொடுத்துடுமா அந்த மிடி துன்பமானது. மிடியால் படியில் விதனப்படார். எதனால? வெற்றிவேல் பெருமாள், அடியார்க்கு நல்ல பெருமாள், அவுணர் குடல் குழம்ப பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே முடியா பிறவி கடலுள் புகார். அதனால என்ன பண்ணணும்னு சொன்னா, முருகனுடைய திருவருள் இருக்கு, அவன் அயில்வேல் நம்மை காப்பாத்தும் என்கின்ற நம்பிக்கையிலே அவனுடைய திருநாமத்தை நாம் எப்போதும் சொல்ல வேணும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இந்த இடத்துல நமக்கு இசைப்படுத்தி சொல்லி தருகிறார். இது இந்த பசின்னு ஒண்ணு வந்துடுத்து வச்சுங்கோ, ஏழ்மை வந்தோடனே பசி வரும், பையில காசு இல்லை, சாப்பிடறதுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த பசி வந்தோடனே என்னெல்லாம் போகும்? மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவறு உணர்ச்சி, தாளாண்மை, தேன் கசி வந்த சொல்லியர் மேல் சொல்லியர் மேல் காமுறும் பத்தும் பசி வந்தால் பறந்து போம் அப்படின்னு சொல்லுவாங்க அவ்வாட்டி. அந்த மாதிரி வறுமை, பசி என்பது துன்பம். அந்த துன்பம் வந்தா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. இது எதுவும் வராம என்ன காப்பாத்துங்கிறதுக்காக அருணகிரிநாதர் திருப்புகழ்ல இந்த வார்த்தை வருகின்ற வார்த்தைகளையே போட்டு ஒரு அழகான பாட்டு திருப்புகழ்ல இருக்கு. திமிர உததி அணைய நரக ஜனன மதனில் விடுவாயே. அப்படி நான் அந்த பூலோகத்துல பிறந்துட்டேன்னா திமிர உததினா சத்தம் போட்டுக்கிண்டு அடுக்கடுக்கா அலைகளை கொடுக்கின்ற சமுத்திரம், அந்த சமுத்திரம் நரகம் போல இருக்கான். அந்த நரகத்தை ஜனனம் எடுத்து சம்சார சாகரத்துல விழுந்து வரேனே, திமிர உததி அணைய நரக ஜனன மதனில் விடுவாயே. என்ன போன மறுபடியும் வினைக்காக என்ன பொறக்க வச்சுட்டேனா செவிடு குவிடு செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும் அணுகாதே. இந்த இடத்துல மிடிங்கிற வார்த்தையை போட்டிருக்காரு பாருங்க. செவிடு செவிட்டா இருக்கக்கூடாது, குருடு கண் குருடா இருக்கக்கூடாது, வடிவு குறைவு எந்த அங்கமும் ஹீனம் இல்லாம நான் பிறக்க வேணும். அப்படி ஒரு வேளை பிறந்தேன்னா இந்த சம்சார சாகரமாகிய நரகத்துல என்னை வினையினாலே என்ன நீ பிறக்க வச்சுட்டேன்னா செவிடா இருக்கக்கூடாது, குருடா இருக்கக்கூடாது, வடிவு குறைவா இருக்கக்கூடாது, சிறிதும் மிடியும் அணுகாதே, ஒரு துளி துன்பம் கூட என்னை அணுகக்கூடாது, ஏழ்மையே எனக்கு வரக்கூடாது. அமரர் வடிவும் தேவர் போல அழகும் அதிக குலமும் நல்ல குலத்திலேயும் அறிவு நிறை மிகுந்த அறிவோட உன்னை புகழ்கின்ற அறிவோட வரவே பிறந்து வரவே நின் அருளது அருளி எனையும் மனதோடு அடிமை கொளவும் வர வேணும். உன்னுடைய அருளை கொடுத்து என்ன உன் மனசோட என் அடிமைன்னு என்னை ஏத்துக்கிட்டு நீ வரணும் முருகா. சமர முகவேல் அசுரர் தமது தலைகள் உருள மிகவே நீள் சலதி அலற கெடிய கொடிய பதலை தகர அயிலை விடுவோனே வெமர வனையில் இனிது துயில் விழிகள் நளினன் மருகோனே மிடரு கரியர் குமர பழனி விரவு அமரர் பெருமாளே ஒரு பாட்டு. இதுல மகாவிஷ்ணு பாம்பு படுக்கையில படுத்துக்கிட்டு இருக்காரு. சிவபெருமான் பாம்போட விஷத்தை கொடுத்து கழுத்து நீளமா இருக்கு. இது ரெண்டு பாம்பு விஷயத்தை இங்க சொல்லியிருக்கிற காரணம் என்னன்னா, இந்த மிடியா படியில் விதனப்படாரு, இந்த துன்பத்தை எல்லாம் பாம்பாவும் விஷமாவும் காட்டியிருக்காங்க. அதை மகாவிஷ்ணு கண்ணை தூங்கிட்டு சந்தோஷமா அதை எடுத்து நம்மளை துன்பப்படுத்தாம காப்பாத்தி விடுவான். சிவபெருமான் கழுத்து கரிஞ்சிருந்தாலும் முருகனை கொடுத்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணிடுவானா. அதை ரெண்டையும் உட்பொருளா வச்சு எமர வனையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே. அவன் படுத்து தூங்கினால் அவன் கண்கள் நளினம் உள்ளது, நம்ம காப்பாற்றக்கூடியது. மிடரு கரியர் சிவபெருமான் குமர, அவனுடைய குமரனாகிய சிவபெருமானே இருக்கக்கூடிய குமரனாகிய முருகன் பழனி விரவும் அமரர்கள் பெருமாளே தேவர்களை ரட்சிக்கிறவன் உன்னை ரட்சிக்காம விடுவானா அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலை மிக்க அருமையாக அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். அதை பாட்டா பார்ப்போம். வடிவும் தனமும் மனமும் குணமும் குலமும் குடியும் குலமும் குடிபோகியவ அடி அந்தமில அயில் மேலரசே மிடியன்றொரு பாவி வெளிப்படினே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா.